துலாம்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கோச்சாரத்தில் வந்து ரிஷபத்துக்கு ஈக்குவலாக இன்னொரு ராசி எது நல்லாயிருக்கும் அப்படின்னா துலாம் நல்லாயிருக்கும். இன்ஃபேக்ட் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் துலாமுக்கு வந்து இந்த கிரக பயிற்சிகள், சஞ்சாரங்கள் எல்லாமே ரொம்ப ஃபேவரபிளாக அமையுது அப்படின்னு சொல்லிடலாம். ஆறாம் இடத்துல சனியன் சூப்பராக வாழ போகிறாங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. துலாமுக்கு வந்து இந்த வருடம் வந்து நல்லாவே இருக்குது, பயிற்சி எல்லாமே நல்லா இருக்குது. ஆறில் சனி இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா துலாமுக்கு வந்து யோகாதிபதி சனி. சனிக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான இடம் வந்து மூணு ஆறு பதினொன்று. ஸோ அங்கே வந்து சனி அதுவும் குருவுடைய வீட்டில் இருக்கிறாரு இல்லையா, நல்லாயிருக்கும். கடன் விஷயங்களில் கவனமாக இருக்கணும். செகண்ட் ஹாஃபில் கடனுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உச்ச குருவுடைய பார்வை சனிக்கு விழுறதுனால தொழில் விஷயங்கள், வேலை விஷயங்களையுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா துலாமுக்கு சனி நல்லவர், குரு கெட்டவர். உச்சமாகி தன் வீட்டே பார்த்து சனியை உள்ள வச்சு லாக் பண்ணுறாரு இல்லையா, அப்போ second half of twenty twenty சிக்ஸில் ஜூன் மந்த்துக்கு மேலே துலாம் வந்து தொழில், வேலை, கடன் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வீண் வம்புக்குள்ளே போகாமல் இருந்துக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த கல்யாண காரியங்கள் இதெல்லாமே வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு அலையன்ஸ் ஃபிக்ஸ் ஆகும். கணவன் மனைவிக்குள்ள அந்த அந்யோன்யம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். வேற வழி இல்லை, ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இருக்காது, சண்டை போட நேரம் இருக்காது. சம்பாத்திய வருடம், சம்பாத்தியத்துக்கான வருடம், நல்லா சம்பாதிக்கலாம், சேர்த்து வைக்கலாம். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை வராது, நல்லாயிருக்கும். பிளான் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணணும், நம்மளா இஷ்டத்துக்கு ஏதாவது பண்ணிடக்கூடாது. ஏன்னா என்னதான் வந்து சனி நல்லவர் அப்படின்னாலும் குரு பார்வை அப்படிங்கிறது அந்த சனியை டீவியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இங்கே எது வந்து துலாம் எப்படி இருக்க போகிறாங்கங்கிறத டிசைட் பண்ணுதுன்னா துலாம் என்ன மாதிரியான முடிவு எடுக்கிறாங்க. ஸோ ஒரு விஷயத்த ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு முடிவெடுக்கும் பட்சத்தில் அது நல்ல ஒரு ரிலீஃபை வந்து உங்களுக்கு பெற்றுத்தரும். துலாம் ராசி நேயர்கள் அதிகமாக பண்ண வேண்டிய ஒரு வழிபாடு அப்படிங்கிறது பைரவர் வழிபாடு பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஆறாம் இடத்துல சனி இருக்கிறாரு. ஸோ காலன் அப்படின்னா யாருன்னா பைரவர். சனியுடைய அம்சம்னு பைரவரை சொல்லலாம். அப்போ தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமியில பைரவர் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. தேய்பிறையில பார்த்தீங்கன்னா அவர் கால பைரவராக நம்ம பார்க்கலாம். வளர்பிறையில ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர்னு சொல்லுவோம். இப்போ உங்களுக்கு வந்து பணம் காசெல்லாம் நல்லா வேணும்னா வளர்பிறையில போய் அவரை பார்க்கணும். நல்ல ஆயுள் வேணும், ஆரோக்கியம் வேணும், கெட்ட விஷயங்கள்லாம் அழிஞ்சு போகணும் அப்படின்னா தேய்பிறையில வழிபாடு பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் இவங்க பண்ணிக்கிட்டே வர்றது ரொம்ப நல்லது.